அரை கிலோவுக்கு அரை கிலோ வாங்கிக்கலாமா? வெல்லம் நாங்கள் பொங்கலுக்கு எல்லாம் வாங்குறோம், பொருள் எல்லாம் வாங்குறோம். அரை கிலோவுக்கு அரை கிலோ வேணும், வெல்லம் வாங்கிக்கலாமா? அரை கிலோ
இதோ இருக்கு பாரு, சுக்கு. இது சுக்கு தானே?
யாரு எடு,
எனக்கு டீ காஃபில கூட போடலாம்.
நான் வெல்லம் கொடுத்துருங்க. அரை கிலோவுக்கு அரை கிலோ போட்டா நல்லா இருக்குமா? அரை கிலோ கொடுத்துருங்க. முந்திரி திராட்சை கொடுத்துருங்க. நெய் கொடுத்துருங்க.
சிவா, பெரிய வாங்கிட்டு வராரு. காசு வேண்டாம்.
ஏலக்காய் கொடுத்துருங்க. பொங்கலுக்கு எல்லாம் வாங்கிட்டோம் நாங்கள்.
பாஞ்சு ரூபா ஐம்பது ரூபா.
வா கரும்பு வாங்கலாம், அப்படியே எடுத்து வா.
நல்ல மொழியா பார்த்து எடுத்துக்கல.
மாட்டுறதுக்கெல்லாம் எதுவும் இல்லையா? கயிறுலேயே கட்டிடணுமா?
அதுதான்டா, அதோட இதுலடா தோக்கத்துல நீக்க.
ஓ, அப்படியே மாட்டிடலாம்.
ஆ தோக்குதுல்ல, ஆ ஆணில போட்டா அது பாட்டு இருக்கும்.
ஆ கனகாம்பரம். அப்புறம் ஹாப்பி பொங்கல். போதும். எங்க வைக்கிறது?
ஹாய் செலக்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா கொஞ்சம் டிம்மா இருக்கும்னு நினைக்காதீங்க.
இதுக்கப்புறம் தான் ஆரம்பம் முக்கியம் போகிறோம். இது வந்து லாகுக்காக நாங்கள் சமைக்கிறது, கொஞ்சம் சாமி கும்பிட்றதுக்காக இந்த காஸ்டியூம். அடுத்து சாரி கட்டுறது எல்லாம், இப்போ வெளியே பொங்க வைக்கிறது எல்லாம் அதுக்கு வந்து வேற காஸ்டியூம். ஓகே, நீங்கள் எல்லாம் பொங்கல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் வந்து என்ஜாய் பண்ணி.
எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஓகே, எல்லாத்துக்குமே திரும்பவும் ஹாப்பி பொங்கல்.
சரி ஓகே, நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடுறோம்னு பார்க்கலாம்.
வாங்க வீட்டுக்குள்ள போய் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே வாங்க வீடியோக்குள்ள ஆன்ல தானே இருக்கு.
ஆமா, நான் வந்துட்டேன்.
இரு இரு கட்டு.
ஆ
ஆ ஓகே,
ஓகே, இப்போ நம்ம சாமி கும்பிட்டுடலாமா?
அங்கே இருக்கு விளக்கு. இதெல்லாம் பத்தாச்சு. என்ன பண்ற? கொஞ்சம் வெளில திரி எடுத்துக்கோ, வெளியே திரி எடுத்துக்கோ, அப்பதான் எரியும் அது. இப்படி எடு. அங்கே காமிச்சிட்டு வந்துடு, வந்து சாமி கும்பிடு.
சரி ஓகே, நான் வெளில காமிச்சிட்டு வந்துடலாம்.
வா
இது பண்ணு.
வா வா.
ஓகே
நீ வச்சுக்க. சாமி.
ஓகே.
ம், ம்
ஓகேவா?
பண்றேன். பார்த்தீங்கன்னா அவ கோலம் போட்டுட்டு இருக்கா. எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல்.
ஏதோ எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், அதை வச்சு நானே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா
ஓகே, எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்றீங்க. அப்புறம் நம்ம வெளியே வேற கொஞ்சம் பொண்ணு போடலாம், பாத்துக்கலாம்.
ஆமா, பாத்தீங்களா கரும்பு எல்லாமே
ஓகே, ஃபினிஷ்டு.
கோலம் போட்டாச்சு. சூப்பரா இருக்கா கோலம்? ஆன் பண்ணு.
ஆன் பண்ணேன்.
இதெல்லாம் நேத்தே நாங்க வாங்கினோம். வாங்கிட்டு இதெல்லாம் சரி வைக்கலாம் அப்படின்ட்டு. நல்லா இருக்கா?
இதோ அங்க
ஓகே, சாமி கும்பிட்டுடலாம். நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம்.
வாங்க.
அது இந்த சாமி ரூம் விளக்கேத்தியாச்சு.
ஏய் குட்டி
அடுத்து பார்த்தீங்கன்னா
கல் வைக்கிறியா?
அவ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்கா. அவள் மேக்கப் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகுதுப்பா. அங்கே பாருங்க என்னென்ன மாட்டிட்டு இருக்கா. இதெல்லாம் அவளுக்கே ஓவரா இல்லையா? பாருங்க எல்லாம் கீழே வேற விழுது. இதெல்லாம் போட்டுட்டு இருக்கிறா.
என்னது இது? ஒரே நிமிஷம்டா, பேசாதீங்க.
அவ ரெடி ஆயிட்டு இருக்கா.
இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு, அது உங்களுக்கு ஆமா இப்போ சொன்னா எனக்கு டென்ஷன் ஆயிடும், அதனால லாஸ்டா சொல்லலாம்.
அது அப்புறமா சொல்லலாம், இப்ப எதுவும் சொல்லாத. ஓகே, காஸ்டியூம் இந்த ஓகே, நாங்க ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
ஃபைவ்
காஸ்டியூம் ஓகேவா?
மேட்சா இருக்கு.
இந்த காஸ்டியூம் தான் நேத்து நான் போட சொன்னேன். ஆனா அவ போட்ட
இதுலயே ட்விஸ்ட் யாருன்னா கண்டுபிடிச்சி இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்களுக்கு நடக்கிறது மாதிரி இந்த வாழ்க்கையில வேற யாருக்குமே நடக்காது. லாஸ்டா ஃபுல்லா வீடியோ பாருங்க, என்ன நடந்துச்சு நான் சொல்றேன் உங்களுக்கு. காமெடியாவும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும்.
கஷ்டமா காமெடியா ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க.
ரொம்ப இரு இருக்கட்டும் இருக்கட்டும், கட்டணும் அதுல.
கட்டி விடு, இல்லைன்னா அது ஒண்ணு எடுத்துடவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் ஒரு பைத்தியம், கம்பல் காதுக்குள்ள திருவாணி போடாம வெளில நின்று திருவாணி போட்டு இனி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்றோம். காட்டுறி போடலாம் தான், நேற்று போடலாம். அதை
எங்களுக்கு வந்த மாதிரி ஒரு சோதனை வேற யாருக்கும் வராது.
யாருக்கும் வரவும் கூடாது, எங்களுக்கு எங்க துரோகிங்களுக்கு கூட வரக்கூடாது. குட்டி அப்படியே தள்ளு குட்டி, நான் கிளம்பிட்டே இருக்கேன். அப்படியே எடுப்பா நீ,
இது வேற மாட்டவும் முடியல. எதுக்குடியோ உங்களுக்கு இதெல்லாம்.
வேணான்னா விட்டுரு குட்டி அதை.
ஆஹா. போடு போடு. இவ்வளோ அவ்வளோதானா?
ஆ
விடாமுயற்சி அந்த மாதிரி.
வேற என்ன போட போற? போடு, வேற ஏதோ போடுறதுல இருக்கு பாரு.
அவ்வளோதான் குட்டி. இன்னைக்கு தான் எக்ஸ்ட்ராலாம் போட்டிருக்கேன்.
இங்கெல்லாம் வை, ஏதோ பவுடர்லாம் அடிச்சியா?
ஆ குங்குமம்லாம் போட்டேன்.
லிப்டிக்லாம் தடவல பாரு.
ம் அதெல்லாம் தடவணும், மைலாம் வைக்கல. நீங்க போங்க, குட்டி எடுங்க.
வாடா. அடிக்கிறதா ரொம்ப கஷ்டம், அதுவும் அடுப்புல செய்யணும் இன்னும் கஷ்டமா இருக்கும். அவ ரெடி ஆயிட்டு இருக்கா. ரெடி ஆயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. இப்போ பொங்க வைக்கிறது தான். கொதிச்சதுக்கு அப்புறம் அரிசி போடலாம். ஓகே, அதெல்லாம் காட்டலாம். அவ வரட்டும் ஃபர்ஸ்ட். இப்போ நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கலுக்காக எல்லாம் பொங்கலுக்காக ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா இருக்கா?
இதான் எங்களோட பொங்கல் ட்ரெஸ்.
அது இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டது வந்து சும்மா நான் அதுவுமே புது ட்ரெஸ் தான், சாமி கும்பிட்றதுக்காக அது போட்டிருந்தோம்.
புது ட்ரெஸ் தான். ஆனால் வந்து வீட்டில் வந்து சாமி
இதுதான் எங்களுடைய பொங்கல் ட்ரெஸ். அந்த பக்கம் காம் அந்த பக்கம் அடுப்பு வேற எரிஞ்சிட்டு இருக்குது.
பாருங்க.
அடுத்து பொங்க வைக்கிறது எல்லாம் ஃபுல்லாக காட்டுறோம்.
சரி ஓகே, ஃபைனலாக பாருங்க எப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒலை கொதிச்சிட்டு இருக்கு.
கொ கொச்சதுக்கு அப்புறம் நான் மட்டும் உன்னை ஷார்ட்டாக எடுத்துட்டா வீடியோ ஷார்ட்ல ஆ கட்
ஷார்ட்டா? ஆ குட்டி வா, ஷார்ட்ல எடு.
அதுக்கா ஏ அந்த பக்கம்
மூஞ்சி மட்டும்தான் அப்படி இருக்கு.
ஆ இரு இரு, அவனுக்கு காத்துறேன், காமிச்சு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக அவ அரிசி போட்டுட்டு இருக்கா. ஒலை கொச்சிருச்சு. ஓகே சூப்பர். அடுப்பு எரிஞ்சா? ஓகே, முந்திரி திராட்சை எல்லாம் ரெடி.
ஆ வெல்லம் எடுத்துட்டு வா.
ஐயோ வெள்ளத்தை மறந்துட்டேன் பாரு நான்.
வெல்லத்தை இடிச்சு வச்சுக்கோ.
அவரோட ஊத்தா இடிப்பாரு, அது வரைக்கும் நான்
அழகாட்றா.
காட்டு வெந்துருச்சேன்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா அரிசி போட்டாச்சு. கொதிக்க நல்லா கொதிக்குது.
இன்னும் வேகலை.
ஆமா
ஓகே, நீங்களும் பொங்கல் வச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் அடுப்புல வச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா புகை புகை புகையா இருக்குது வேற, என்ன பண்றது?
பா ரொம்ப கஷ்டமா. அப்படியே காட்டு.
பொங்கும் போது கரெக்டாக விடணும். பொங்கு மாமும் தண்ணி கம்மியா இருக்குது.
நான் இங்கேருந்து ஒன்று எடுக்கவா?
இல்லையா?
என்ன எடுக்கிறியா?
முந்திரி திராட்சை எல்லாம் போடணும். இன்னும் கொஞ்ச நேரம்.
ஷார்ட்ல ஒன்று எடுக்கிறியா?
பொங்கல் ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
இல்ல வேகுது. பொங்கல் பொங்கணும். பொங்கவே இல்லை.
பொங்கவே இல்லை. ஓகே
அங்கே
வெந்துருச்சு. வேகா போதும். ஆனால் நீ போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாட்டிக்கோ
இரு, பொங்கட்டும் ஒரு வாட்டி நல்லா மேலே தீ வச்சதான் ஒரு வேளை பொங்கும்.
மாட்டிக்கோ.
ஆட்டக்கூடாது பாப்பா,
ரொம்ப உள்ள தள்ளக்கூடாது.
ம் அப்ப நீ பிடிச்சி வா.
ஆட்டக்கூடாது. இது புரியுது.
அக்கா ஒரு புடவை
போட்டு பாருங்க, கரும்போட டெக்கரேஷன் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. பல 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 பலன்னு அப்படியே இறங்கி பார்த்தீங்கன்னா இவ இங்கே உட்காந்துருக்காளா, அப்படியே பொங்கப்பானை எப்படி இருக்கு பாருங்க. நான் பண்ணுறது, நான் தான் இதில் ஆட் ஆக மாட்டேங்கிறேன், வேறு யாரும் இல்லை. எங்களுக்கு வீடியோ எடுக்கிறது யாரும் இல்லை, அதனால ஆட் ஆக முடியல. ஓ முந்திரி ஏலக்காய் எல்லாம் போடுறோம்.
பார்த்தீங்கன்னா ஏலக்காய் நான் எல்லாமே நசுக்கி வச்சாச்சு. ம் போட்டுரு.
ஓகே, வெல்லம் போட்டுக்கோ.
வெள்ளம் இடிச்சிங்களா? இது பண்ணு நுணுக்கு, அந்த இதுலயே நுணுக்கு, அது பேர் என்னது?
அடி
இன்னைக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாமா?
ஓகே இரு, கம்மியாக போடு, விட்டுரு, அப்படியே விடு.
நேற்று இனிப்பு அதிகமாயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சா?
ஓகே, வெல்லம் போடு. மூணு வெல்லம் போடு, நான் கிண்டுறேன்.
இனிப்பு ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
போடு போடு போடு.
அவன் தான் இப்போ வெள்ளை போடுறோம்.
வெல்லம் போட்டாச்சு.
தெரிக்குது வேறு.
கண்ணு வேற எரியுதுப்பா. அடுப்புலலாம் இப்படி தான் செய்கிறாங்களோ போங்க. என்னால் ஒரு செகண்ட் கூட உட்கார முடியாது.
இந்த ஒரு கட்டி மட்டும் வச்சுட்டு
சூப்பராக பொங்கல் கொண்டாடுறோம் நாங்கள். சூப்பராக இருக்கு.
சூப்பரா இதுக்கு முன்னாடி கொண்டாடணும். வெல்லம் ஓகே.
போதும், விட்டுருமோ, ரொம்ப இனிப்பாயிட போகுது. இனிப்பாக இருந்தால் நான் கூட சாப்பிட்றேன், நீ சாப்பிடு, வச்சிரு, பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ கிண்டி விட்டுற வண்டிதான்.
சஞ் சஞ்சனாமா கொஞ்சம் தண்ணி மட்டும் எத்தனையா?
ம்.
ஆனால் அரிசிலாம் சூப்பராக வெந்துருச்சுப்பா.
அரிசி தாங்க கொல கொலன்னு வந்துருக்கு.
ஆ நேத்து ஒரு மாதிரி இருந்ததுல்ல அரிசி.
அதான் தெ தெரிலக்கா, நான் சாப்பிடல.
நேத்து ஒரு மாதிரி முட்டை முட்டையா இருந்தது.
ஆ இப்போ ஆனால் ரொம்ப இதாச்சு.
பாருங்க வேற வெள்ளம்லாம் போடும்போது தெரிக்குது சுடு தண்ணி.
நீ ஓடியான்ட்டடியே.
கண்ணு எரியுது எனக்கு.
கண்ணு எரிதான்.
எனக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா?
ஆமாம், எரியல.
நான் தெரியுறேனா?
வெல்லம் போட்டாச்சு.
இப்போ தெரியுறேன்.
ஆ தெரியுதுங்க தெரியுதுங்க.
போதும்.
சூப்பர்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெய் சேர்க்கலாம்.
ஆன் ஆயிருக்கா?
ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். எங்கள் வீட்டில் பாருங்க பொங்கல் எவ்வளோ அழகாக கொண்டாடிட்டு இருக்கோம். நல்லா இருக்கா எங்களுடைய காஸ்டியூம்? அந்த அம்மா பேசிட்டு இருக்கு.
ஆயிடுச்சுடா.
ஓகே, பொங்கல் முடிய போகுது போல அவங்கெல்லாம்.
கோயில் பண்ண போய் எதை போட்டு வம்பழுத்துங்க போய் வந்தாலும் இந்த விளையாட்டு விஷயம் பண்ணாத வந்து
ஓகே, பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு எங்களுக்கு.
நீ என்ன அப்படி அவ்வளோ
நினைக்காதீங்க, எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு.
சஞ்சனா, அப்படி சஞ்சனா,
சஞ்சனம்மா அதெல்லாம் எடு கொஞ்சம், அதை மட்டும் எடுக்காத.
இதெல்லாம் பொங்கலுக்காகவே நாங்கள் வாங்கினது.
பொங்கல்
இது எல்லாமே பொங்கல் பண்ணுறதுக்காகவே வாங்கினோம் சொல்ல போனா.
ஒன்னே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பூ மட்டும்.
ஆமாம்,
இவங்க வச்சிருக்கிறது ஒன்று. நாங்கள் இந்த மாதிரி மூணு வாங்கணும். எனக்கு வேற ரொம்ப கோல்டு.
இந்தா இந்தா இருங்க.
சரி ஓகே, இவங்க எல்லாமே எடுத்துட்டு இருக்கு.
ஹாய், இப்ப பாருங்க சூப்பரா நாங்க பொங்கல்லாம் வச்சாச்சு. எங்க இருக்கிற நல்லா இருக்கா? அங்க பாருங்க, எங்க பொங்க பானை மட்டும் தனியா இருக்குது, வெந்துட்டு இருக்குது.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
சூப்பரா இருக்கா பொங்க பானை? ஆயிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கு. நீங்களா பொங்க வச்சீங்களா இல்லையான்னு மறக்காம சொல்லுங்க.
எப்படி இருக்கு காஸ்டியூம் சொல்லுங்க. இதோட நான் லாஸ்ட்ல சொல்லணும்னு நினைச்சேன், இப்போ நான் சொல்ல வேண்டிய நேரம் வருது.
இப்படியே எடுத்துக்கலாமா?
பொங்கல் வந்து ஆ பொ ஆமா பொங்கல் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, நேத்தே நாங்கள் வந்து பொங்கல் செலப்ரேஷன் பண்ணிட்டோம்.
இப்படியே எடுத்துக்கலாமா?
சூப்பராக பண்ணோம். நல்லா பட்டு சாரிலாம் போட்டு, இதுவுமே என்னோட புதுசு தான், நேற்று போட்டதுமே புதுசு தான். நல்லா பண்ணோம். என்ன ஆச்சுன்னா ஒரு சின்ன மிஸ்டேக், நாங்கள் கேமராவில் எடுக்கிறதுனால நாங்கள் வந்து லேப்டாப்பில் போட்டு காப்பி பண்ணோமா, ஆனால் நாங்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணோம். ஸோ அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் நான் நிறையா பேர்கிட்ட கேட்டுமா, ஒரு ஒரு வாட்டி அப்படிதாம்மா நடக்கும், டெலீட் ஆகிறது சகஜம் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ இருட்டாயிடுச்சு.
இப்படிதான் நிக்கும்.
நாங்கள் வந்து மதியானமே எல்லாமே ப்ராசஸ்லாம் பண்ண ஆரம்பித்தோம். ரொம்ப இருட்டாயிடுச்சு. சரி வேற என்ன பண்ணுறது, எங்களுக்கு ரொம்பவே சங்கடமாக போச்சு. ரிட்டர்ன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு நேத்தே எடுத்தோம் ஷூட்லாம்.
நேத்தே நாங்க ஷூட்லாம் எடுத்து ரெடியா வச்சுட்டு இன்னைக்கு,
எப் அதாவது போகி அன்னைக்கு எடுத்தோம்.
ஆமா இன்னைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ இப்போ இன்னைக்கு விட முடியலையா, இன்னைக்கு வந்து நாங்கள் இப்போ தான் நாங்கள் காப்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எடிட்டிங் பண்ணேன், இவ்வளோ இதுவாகிடுச்சுன்னும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது.
ஃபுல்லா வீடியோ டிலீட் ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்கு இவளுக்கு சண்டே வந்துருச்சு.
ஃபோட்டோலாம் சண்டையாக வந்துருச்சு. இன்னைக்கு
இல்ல வேண்டாம் வீடியோல எடுக்க வேணாம் இதுக்கப்புறம் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன்.
எடுத்துருக்கவே மாட்டோம் நாங்கள்.
எடுக்க வேணாம்,
நேற்று உடம்பு முடியாமல் எடுத்தேன். சரி இன்னைக்குமே உடம்பு முடியாமல் தான் எடுக்கிறேன். இதோ புது ட்ரெஸ் தான். ஸோ வந்து பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
புதுசு தான் இது, எங்க ரெண்டு பேத்துக்குமே புதுசு தான். நேத்தானா வந்து போட்டது வந்து நாங்க புதுசு கிடையாது, பட்டுல போட்டிருந்தோம்.
பட்டுல போட்டோம், ஆனால் புதுசு இல்லை.
வந்து எந்த வந்து வேட்டி சட்டை வந்து தீபாவளிக்கு போட்டதுதான், தீபாவளிக்குள்ளதான் நேத்து போட்டு நாங்க எடுத்து
ஆனால் அதுவும் நான் வீடியோவில் காட்டல அந்த சாரியுமே. அது இருந்ததுன்னா ஒரு பிட்டாச்சு கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுறேன் பாருங்க.
ஒரு விட்டு கூட இல்லப்பா.
இல்லைன்னு நினைக்கிறேன்.
கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். நேத்துலாம் அவளுக்கு உடம்பு முடியல, வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
இப்பயுமே உடம்பு கிளைமேட் சரியில்லையா, இரும்பல் ரொம்ப.
சரி சரி உடம்பு முடியாம இருந்து ஆனாலுமே வந்தா வந்து நான் வீடியோலாம் எடுத்துடுச்சு.
எம்டின்னு காட்டுது, டெலீட் ஆகலை, எம்டின்னு காட்டுது.
எம்டின்னு காட்டுது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ஸோ எப்பவுமே நான் தான் பண்ணுவேன், எம்டின்னு காட்டுது. சரி அதே டெக்கரேஷன் இன்னைக்கு பண்ணி பண்ணோம்,
மறுபடியுமே அதே மாதிரியே பண்ணோம் நாங்க. இதெல்லாம் பண்ணி அடுப்பு அடுப்பு ஒரு பக்கம் பத்த வைக்க முடியலன்னு சொல்லிட்டு அடுப்பத்தை வச்சு மறுபடியும் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
எல்லாமே பண்ணோம். மறுபடியும் அரிசி வாங்கணும்.
மறுபடியுமே அரிசி வாங்கணும், நேத்துலாம் எடுத்தது பத்தாது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஒரு பக்கம் மறுபடியும் எடுக்கிறதுனா.
இது எங்களுக்கு ரொம்பவே சேட் ஆயிடுச்சு.
இப்போ உங்க ஏன்னா இது வந்து ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே நடக்கிறது தான். ஏன்னா ஒரு வாட்டி டிலீட் ஆயிட்டு மறுபடியும் வீடியோ எடுக்கணும்னா யாருக்கா இருந்தாலுமே கடுப்பாயிடும் இல்லையா?
நம்ம வந்து ட்ரை பண்ணி எல்லாமே முயற்சி எல்லாமே பண்ணி நம்ம எடுக்கணும், வேற வழி இல்லை. ஸோ வந்து எல்லா தடையும் தாண்டி போய் எடுக்கணுன்றதுக்காக இன்னைக்கு
வேற என்ன பண்றது, கஷ்டப்பட்டாதான் எதுவும் அப்படின்னு. ஆனா நேத்து எடுத்த வீடியோவோட எங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி.
தான் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்கிறாங்க.
ஏன்னாக்கா சொல்லுவாங்கல்ல, ஒண்ணு போச்சுன்னா இன்னொன்னு ஃபீல் பண்ணாதீங்க, சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பெட்டரா இருக்குன்னு.
பெட்டராக இருக்கும்னு. ஸோ இது எனக்கு உண்மையாலுமே பெட்டராக தான் இருந்தது.
இந்த வீடியோ வந்து எங்களுக்கு எடுக்கும் போது நல்லா சூப்பரா போட்டோஸ்லாம் நேற்று அந்த அளவுக்கு வரல. ஆனா ஆனா இன்னைக்கு லேட்டா தான் நாங்க வீடியோ எடுத்தோம். போட்டோஸ்லாம் சூப்பரா வந்திருக்கு. நீங்க பாருங்களேன், மறக்காம நாங்க போடுவோம். இன்னைக்கு வந்து நல்லா கஷ்டப்பட்டு எடுத்தோம், ஆனா சூப்பரா வந்துச்சு. எடு எடுக்கும் போது எனக்கு பிடிக்கல, இதுக்கப்புறம் எதுக்கு எடுக்கணும் வீடியோ, வேண்டாம், நம்ம பொங்கல் மட்டும் சொல்லிட்டு விட்டுறலாம் நம்ம ஃபேமிலிக்கு அப்படின்னு நினைச்சோம்.
அண்ணா அண்ணா தண்ணி.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் எப்படியோ பொங்கல்லாம் வச்சு இதுக்கப்புறம் சாப்பிட தான் போகிறோம்.
ஸோ காட்டுறேன் ஃபினிஷிங்கில். நேற்றும் சூப்பராக தான் இருந்தது பொங்கல், இன்னைக்கும் வந்து சூப்பராக தான் செஞ்சுருக்கோம்.
அப்புறம் ஆமாம், நேற்று கஷ்டப்பட்டு எடுத்ததெல்லாம் டிலீட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், சூப்பராக எடுத்திருக்கோம்.
ஸோ என் காசு
ஃபஸ்ட்டோட இன்னைக்கு சூப்பராக எடுத்திருக்கோம். சாரி, இவளுக்கு புது சாரி சூப்பராக எடுத்தாச்சு. பொங்கல்லாம் நல்லா வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. வீட்டில எல்லாம் வடை பாயாசத்தோட சாப்பிட்டோம். நல்லாவே
சாப்பிட்டோம். ஸோ அதெல்லாம் காட்ட முடியல, அதுவுமே சேர்த்து தான் போச்சு.
எல்லாமே போச்சு. சரி ஓகே பரவாயில்ல. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங் மறுபடியும் சொல்கிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு ரிட்டன் நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து எல்லாமே நான் ஆட் பண்ணுறேன். எல்லாருக்குமே once again wish you happy Pongal, அதாவது இனிய பொங்கல் நல்வாழ்த்து.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபேமிலிக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஆனால் வந்து அடுத்த அடுத்த வீடியோவில் நாங்கள்
ஆனால் வந்து அதை அடுத்து சொல்கிறேன். இதுலேயே யாருன்னா கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
எதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரியுதான்னு சொல்லி.
டிஃப்ரெண்ட் ஐயோ அதை சொல்லாத ப்ளீஸ்.
சரி ஓகே, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்கிறோம்.
கண்டிப்பாக சொல்கிறேன். குட் நியூஸ், எங்களுக்கு ரொம்பவே குட் நியூஸ்.
ஆமாம், அது என்னன்னு நெக்ஸ்ட்டு.
ரொம்ப கஷ்டப்பட்டு விடாமுயற்சியோட எல்லாமே உங்களால தான் நடந்ததுன்னே சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஓகே
அது லைவ்ல நாங்கள் சொல்கிறோம். லைவ்லேயும் சொல்லுவோம், கொஞ்சம் சொல்லுவோம். ஆனால் வந்து ஃபுல் லாகில் தான் நாங்கள் ஃபுல் முழுசாக காட்டுவோம்.
விலாகில் சொல்கிறேன்.
நாங்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம், என்ன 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 வாங்கியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் சொல்லிடலாம். இந்த இந்த மாதிரி சொல்லிடலாம். நாங்கள் ஒன்று வாங்கியிருக்கோம், அது என்ன வாங்கியிருக்கிறோன்றத ஃபுல் லாகில் நாங்கள் காமிக்கிறோம். ஏன்னா முத முதல்ல நாங்கள் இது பண்ணியிருக்கோம், அதுக்காக சொல்லணும்.
சரி ஓகே,
அது பொங்கல் அதுவும் நான் வாங்கியிருக்கிறேன்னாக்கா நல்ல நாளுக்காக நாங்கள் வாங்கியிருக்கோம் பொங்கல். அதுவும் அவளுக்கு ரொம்ப இரும்பல். ஓகே, எல்லாருக்குமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. இந்த பொங்கல் எங்களுக்கு எங்கடாப்பா வீடியோ எடுக்க முடியாம போயிடுமோன்னு நினச்சோம். ஏதோ முயற்சி பண்ணி நாங்கள் எடுத்துட்டோம். ஓகே
சரி ஓகே, இதோட சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே,
எல்லாருக்கும் once more happy Pongal.
happy Pongal. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வந்து டாடா, பாய் பாய்.
பாய் பாய்.